நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அடுத்துள்ள ஒட்டமந்தை பகுதியில் அண்ணா புரட்சித் தலைவர் அம்மா திராவிட முன்னேற்றக் கழகம் அலுவலகம் திறப்பு விழா. அண்ணா புரட்சித் தலைவர் அம்மா திராவிட முன்னேற்றக் கழக நிறுவன தலைவர் வி எஸ் கே செந்தில்குமார் தலைமையில் அலுவலகம் திறக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அறுசுவை அசைவ விருந்து வழங்கினார்கள். உடன் மாநில கூட்டுறவு செயலாளர், மாநில அமைப்பு மாநில செயற்குழு உறுப்பினர் மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் ஏராளமானோர், பொதுமக்கள் என பலர் பங்கேற்றனர்.
எங்கிருந்து வந்தது, எதுக்காக பத்தாயிரம் ரூபாய் எப்படி கொடுத்தாங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம எடுத்து சொல்லிட்டா கண்டிப்பான முறையில் மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம தானே மக்கள். மக்கள் யாரு? நம்ம தான் மக்கள். வேற அவங்க இப்ப நம்ம நம்மளாம் சேர்ந்ததான் மக்கள், நம்ம தான் மக்கள். நம்ம ஒவ்வொருத்தரும் நினைச்சா எதையும் மாற்ற முடியும். கண்டிப்பான முறையில் மாத்திடலாம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஓட்டு. அந்த போடுற ஒரு ஒரு அமுக்கு தான். அந்த போடுற ஒவ்வொரு.